What topic sir?
What's your full name?
Manoj Kumar Sharma.
Manoj Kumar Sharma. That's your topic.
Sir, ஆனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்கே.
அப்போ ஆரம்பி. Your time starts now. Guys, where are we? We need to speak to Govind sir. We need to speak to the Cabinet Ministry. Yes, we do understand the urgency, right? And I've been telling you already. I excited about the task force. Guys, I'm particular about this project that we can clear it off in time. I don't care. Whatever you do, just take this done. Do it right now. Give me a minute.
Okay sir.
Time.
Sir, ஒரு
இது உனக்கு ரொம்ப ஈஸியாக தோணுச்சுல மனோஜ்குமார் சர்மா? உனக்கு ரொம்ப தெரிஞ்ச டாபிக்னு நீ நினச்சிக்கிட்டு இருந்த. ஆனால் உன்னால் நைன்டி வேர்ட்ஸ் கூட எழுத முடியல. How on earth will you write two hundred words on international relations, internal security, social justice, governance? I don't mean to demean you. ஆனால் உன்னால் முடியாது.
உன்னால முடியாது. உங்க ஏசி கேபின் விட்டு வெளியே வாங்க, வந்து மாவு மில்ல வேலை செஞ்சு பாருங்க தீப் மோகன். அப்புறம் சொல்லுங்க எங்களால முடியுமா முடியாதான்னு கேட்டுக்கணும். ஏ மனோஜ், ஏய் அதை விடு விடு விடுன்றல.
என்னாச்சுண்ணா?
உன்னால கண்டிப்பா முடியாது. நீ இப்படி சேர் எடுத்து போட்டுக்கிட்டு டீ கொடுத்துட்டு மாவு மேல வேலை பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா உன்னால முடியாது.
ஆனா வேலை பண்ணி தானே ஆகணும்.
ஹே, உனக்கு சொன்னா புரியாது. இங்க வா. என் ரூம்ல இருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு இவனோட எல்லா பொருளையும் என் ரூம்ல கொண்டு வந்து வை, சரியா? என்ன நாளையில இருந்து டீ கொடுக்குற வேலை எல்லாம் கிடையாது, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்ன? இல்ல கௌரிண்ணா,
இவனுக்கு மூணு வேளை நல்ல சாப்பாடு கொடுக்கணும், இவனை ஒழுங்கா பாத்துக்கணும், சரியா?
ஆனா அது
அப்புறம் நீ இப்போல இருந்து உன்னோட வேலை படிக்கிறது மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. உன் வீட்டுக்கு நான் பணம் அனுப்புறேன்.
இல்ல வேணாண்ணா.
ஏய், நான் உனக்கு ஒன்னும் உதவி பண்ணல, அதை கடனா வச்சுக்கோ. நீ முதல் மாசம் சேலரி வாங்கும் போது நான் அதை திரும்ப வாங்கிக்கிறேன்.
இல்ல நான் எப்படியாவது
வாயமுறா. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா உன்னை எங்கேயே நான் புதைச்சு போட்டுருவேன். என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? இது உன்னோட போராட்டமா? நம்ம எல்லாரோட போராட்டம் அது. ஒருத்த ஒருத்தன் நம்மள ஜெயிச்சிட்டா இங்க மொத்த பேரும் ஜெயிச்ச மாதிரிடா. இப்ப கூட உனக்கு புரியலன்னா அப்படியும்.
அண்ணா.
டேய்.